யாருக்கு இது இந்த இந்த நம்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனி பேஷண்ட், அது யாராக இருக்கணும், ஏஜ் பற்றி ஒன்றுமே கிடையாது, செக்ஸ் பற்றி ஒன்றுமே கிடையாது, மேல் ஆர் ஃபீமேல், யாருக்காவது Chest pain இருக்குதுன்னா, Chest பெயின்ன்றது நடு மார்பில் இருக்கிற ஒரு வலி, அப்படி இல்லைன்னா லெஃப்ட் ஷோல்டரில் வலி, அப்படி இல்லைன்னா பின்னாடி ஷோல்டரில் கூட வலி இருக்கலாம், இல்லைன்னா ஜா பிடிச்சபடி இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட இதுவை இதயத்தை காப்பாற்றிக்கோங்க. இது சப்போஸ் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், நிறைய டாக்டர்ஸே இதை வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. ஓகே, இது செஸ்ட் பெயினில் கேஸ்ட்ரைட்டிஸ்ன்ட்டு நினச்சி நிறைய பேரோட லைஃபே போயிருக்கு. ஸோ இது ஒரு நம்ம வந்து ஒரு கேஸ்ட்ரைட்டிஸாகவே இருக்கட்டும், சப்போஸ் இதில் வந்துட்டு நம்ம கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு தெரிஞ்சதுன்னா சேவ்ஸ் லாட் ஆஃப் லைஃப்ஸ் இல்லை. ஸோ ஆர்எல்ஸ் அதே வந்து ஒரு எமர்ஜென்சியாக ஒரு ஹார்ட் அட்டாக் போல் இருந்துச்சுன்னா அதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. So never avoid any pain. Okay, make use of this number. Thank you.